அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் தேனி மாவட்டம் வீரபாண்டி அருள்மிகு கௌமாரியம்மன் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தேனி மாவட்டம் வீரபாண்டி அருள்மிகு கௌமாரியம்மன் திருக்கோயில் பல்வேறு சிறப்புகளை பெற்றிருக்கு. இந்த திருக்கோயிலில் இருக்க இருக்கக்கூடிய கிணற்று நீரே அம்மனோட அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுது. இந்த நீரைத்தான் மக்கள் தீர்த்தமாக எடுத்து செல்கிறார்கள் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த கோயிலில் சித்திரை மாதத்துல நடைபெறக்கூடிய திருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த திருவிழாவில் இரவும் பகலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த திருவிழா நாட்கள்ல பால்குடம், காவடி, அக்னி சட்டி, மாவிளக்கு, அன்னதானம் உட்பட பல்வேறு நேர்த்தி கடன்களையும் மக்கள் செலுத்தி வழிபாடு பண்ணிட்டு வர்றாங்க அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. அருள்மிகு கௌமாரியம்மன் திருக்கோயில் தினமும் காலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை ஐந்து மணி முதல் மதியம் பனிரெண்டு முப்பது மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அதற்கு பிறகு மீண்டும் மாலை மூன்று முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும்ங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை போன்ற விசேஷ நாட்கள்ல திருக்கோயில் தினமும் காலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும்னு சொல்லியிருக்காங்க. திருவிழா காலங்கள்ல நடை திறக்கக்கூடிய நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். நன்றி, வணக்கம்.